ஜேஜே ஃபுட் சத்து மாவை நாங்கள் எப்படி பண்ணுறோன்னு வாங்க பார்க்கலாம்.
நம்ம சத்து மாவு ரெடி பண்ண போகிறோம். சத்து மாவு அரைக்க தேவையான சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் எல்லாமே நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம். அது என்னென்னு இப்போ ஒன்று ஒன்றா நாங்கள் எதெல்லாம் நம்ம போடணுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதெல்லாம் இப்போ ரெடி பண்ண போகிறோம். முதலாவது மக்காச்சோளம் நல்லா பொறுமையாக வறுத்து மிதம் சூட்டில் நல்லா வறுத்து திரிச்ச மக்காச்சோளம். ரெண்டாவது சோயா, இதையும் நல்லா மென்மையாக சூட்டில் வறுத்து எதமாக வறுத்து வச்சிருக்கு. மூணாவது கோதுமை, நாட்டு கோதுமை. மூணாவது வந்து நாட்டு கோதுமை. நான்காவது கருப்பு கவுனி அரிசி. நான்காவது பொருள் வந்து கருப்பு கவுனி அரிசி நல்லா வறுத்து வச்சிருக்கிறோம். ஐந்தாவது கேப்பை. சிலர் சொல்லுவாங்க கேப்பை சாப்பிட்டு கேப்பெல்லாம் சேர்த்துருந்தா சத்து மாவு குடிக்க முடியாது, எங்களுக்கு உடம்புக்கு முடியாதவங்க இந்த கேப்பை சேர்த்தா அது ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லா தானியங்களும் இதில் சேர்க்கறதுனால கேப்பையில வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்கு, மூட்டு வலி எல்லாம் குணமாக்கும். அதனால மற்ற பிரச்சனைகள் எதுவும் கேப்பை சேர்த்ததுனால உங்களுக்கு வராது. கேப்பை ஐந்தாவது. ஆறாவது வரகரிசி நல்லா வறுத்து சிம்மில் வச்சே நல்லா பருத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த முறையில் தயார் பண்ண வரகரிசி வறுத்து வச்சுருக்குறோம். ஏழாவது உளுந்து, கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்துலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நீங்கள் சத்து மாவோட குடிக்கும் பொழுது இன்னும் நமக்கு எனர்ஜி கூடும். எட்டாவது பொருள் வந்து காணம். காணத்தை சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். நம்ம ஆயுசு நாட்களை காணப்பயிர் வந்து கூட்டி கொடுக்கும். இன்னும் நமக்கு உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அடுத்ததாக ஒன்பதாவது பொருள் வந்து பார்லி அரிசி. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதையும் நம்மள கழுவி சுத்தம் பண்ணி இது நம்ம வறுத்து வச்சிருக்கிறோம். பத்தாவது பொருள் வெள்ளைச்சோளம். 11 ஜவ்வரிசி. ஜவ்வரிசி. 12 வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை. இது வந்து கருப்பு கொண்டக்கடலை, நிலக்கடலை. அடுத்ததாக பாசி பயறு, பாசி பயறு. அடுத்ததாக பொரிகடலை. இது பொரிகடலை நல்லா வறுத்து வச்சிருக்கிறோம். சம்பா அவல்.
நாட்டு கம்பு உடம்புக்கு நல்லது, நாட்டு கம்பு. தெனை, இது வந்து தெனை. அடுத்து நம்ம உடம்புக்கு டைஜஷன் ஆகிறதுக்காக நம்ம சுக்கு சேர்த்துருக்குறோம், முந்திரி பருப்பு, அடுத்ததாக பாதாம் பருப்பு, ஏலக்காய். மொத்தம் 22 பொருள் சேர்த்துருக்குறோம். 22 பொருள் சேர்த்து சுத்தமாக அரைச்சி நாங்கள் தயார் பண்ணுறோம்.
இந்த ப்ராடக்ட் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இது பெய்டு ப்ரமோஷன் கிடையாது, எங்களுடைய ஓன் ப்ராடக்ட். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம், ஹெல்த்தியாக வாழலாம். Thank you.